அதாவது போட்டி இருக்கிறான் போறாமதான் இருக்கக்கூடாது போட்டி நல்லது அப்படி நீ நிற்க நானும் இருக்கேன் போட்டி இல்லாம உனக்கு உங்களுக்கு எந்த விளையாட்டுமே கிடையாது உங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா கடவுள் நம்பிக்கைன்னு ஒண்ணு இருக்கும் ஸோ உங்கள் மீது உங்களுக்கு எவ்வளவு நம்பிக்கை உள்ளது குருச்சரணம் இந்த உலக மக்கள் இதை பார்த்துட்டு இருக்க அறிவான குழந்தைகள் என் உயிரான ரெக்கி குழந்தைகள் எல்லாரும் எல்லா வளங்களும் பெற்று நிறைய நன்மைகளோட நூறாய் சாலைன்னு வேண்டிக்கிறேன் இன்னைக்கு நான் கேட்க போகிறது ஒரு அருமையான கேள்வி நீங்கள் எல்லோரும் ஒரு பேனாவும் ஒரு பேப்பரை எடுத்துக்கோங்க கட்டாயமாக இது ஒரு தடவை பாருங்கள் திரும்ப இன்னொரு தடவ பாருங்கள் அப்போ உங்களுக்கு அது புரியும் ஏன் இதை பற்றி நான் பேசுகிறேன் அப்படிங்கிறது சச் அமௌண்ட் ஆஃப் வெரி இம்பார்ட்டண்ட் திங்ஸ் ஓகே நான் அதனால் ஸ்கூல் பேசுன்னு செய்யும் இந்த ஒம்பது பேர் உங்களிடம் இருக்கிறாங்களா அதான் கேள்வி ஒரு ஒன்பது பேர் நான் சொல்கிறேன் அவங்களாம் அவங்கள்ட்ட இருக்கிறாங்களான்னு நீங்கள் பார்க்க பாருங்க பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளோ மார்க் போடணும் பத்து பத்து மார்க் புரிஞ்சுதா எத்தனை மார்க்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது பேருக்கு பத்து பத்து மார்க் போடுங்கள் தொண்ணூறு தொண்ணூறு எடுத்துட்டிங்கன்னா அவ்வளோதான் நீங்கள் அப்படியே கடவுள் ஆகிடுவீங்க சூப்பர் சூப்பர் மேன் சூப்பர் மேன் ஆகிருவீங்க புரிஞ்சிச்சா இப்போ நான் ஒவ்வொருத்தராக சொல்கிறேங்க பாருங்கள் இந்த ஒம்பது பேர் யாரார் அப்படின்னு பார்த்தோம்னா நம்பர் ஒன் உங்களையே ஊக்குவிப்பவன் உங்கள் கூட இருப்பாங்க நிறையா பேர் ஜனங்கள் இருப்பாங்க கொண்டாடி இருக்கும் பிள்ளைகள் நண்பர்கள் இருப்பாங்க அத்தை எல்லாரும் இருப்பாங்க உங்களை ஊக்குவிக்கிறதுக்கு யார் இருக்காங்க உங்களை ஏப்பா இது இப்படி செஞ்சேனையா இந்த மாதிரி வந்துடாது அப்படின்னு உட்காந்து உங்கள்கிட்ட அலசி ஆராய்ஞ்சு உங்கள் திறமை வெளியே கொண்டு வந்து உங்களை அப்படி ஊக்குவிக்கணும் அப்படி யாராக இருக்காங்களா போட்டுருங்க யார் பேர் எழுதிட்டு பத்து மார்க் போட்டுடணும் போட்டிங்களா அடுத்தது ஆப்டி மிஸ்டேக் ஆப்டி மிஸ்டேக்னா பேலன்ஸாக இருப்பாங்க நல்லதுக்கும் மாட்டாங்க கெட்டதுக்கும் கண்டுக்க மாட்டாங்க ஐயோ அப்பா ஆத்தாடி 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 சில பேர் இருக்கணும் அப்படி லோ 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 லோன்னு அது இல்லாமல் சரி என்ன செய்யலாம் அது நடந்திருக்கு இல்லையா அது எல்லாத்தையும் என்ன பண்ணுவாங்க ஏதோ ஒன்று நடப்பு நடப்பு அதுக்கு என்னென்ன மேக்ஸிமம் இருக்கிறோம் அவ்வளோதான் அந்த மாதிரி ஆப்டிமிஸ்டிக்காக எதுவுமே நல்லாவே நடக்கும் எதுவும் அவங்களுக்கு எழுத இருக்காது நல்லா நல்லா நடக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்கள் கூட இருக்கிறாங்களா ஆப்டிமிஸ்டிக் நீச்சம் புரிஞ்சுதா நன்றாக பேலன்ஸாக இருக்கிறவங்க இருக்காங்களா இருக்காங்கன்னா அவங்க பேர் எழுதிக்கோங்க பத்து மார்க் டைம் அடிச்சாச்சா அடுத்தது உங்கள் பிரச்சனை இருக்கு உங்கள் பிரச்சனை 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 அதை காது கொடுத்து கேட்குறவங்களா இருக்கணும் இல்லை அப்புறம் என்ன ஆச்சு சொல்லுப்பா அது ஏதாவது இருந்துச்சு ஓஹோ இது இப்படி பண்ணலாம் இப்படி வந்துச்சா ஓ ஆஹா இந்த பிரச்சனையா சரிப்பா இந்த பிரச்சனைக்கு என்ன பார்ப்போமா அப்படிங்கிறவங்க உங்கள் வாழ்க்கையில் யாராவது இருந்தால் அவங்க பேரை எழுதிட்டு அங்கே உள்ள ஒரு பத்து மார்க் போடுங்க புரிஞ்சிச்சா அடுத்தது யாருன்னு பார்ப்போம் உங்களுக்கு சவால் விடணும் பாடா ஓட்டு பார்க்கலாம் நீ நானா நீயும் ஜெயிச்சு பார்க்குறேன் நான் நான் இதை பார்த்துருவோம் சவால் விடணும் உங்களுக்கு சவாலாக ஒரு ஆள் இருக்காங்களா எழுதுங்க பத்து மார்க் போடுங்க யாரும் பேர் எழுதணும் சவால் விடணும் அது ரொம்ப முக்கியம் அதாவது போட்டி இருக்கிறான் தான் இருக்கக்கூடாது போட்டி நல்லது அப்படி நீ நொறுக்கு நானும் இருக்கு போட்டி இல்லாம உனக்கு உங்களுக்கு எந்த விளையாட்டுமே கிடையாது இல்லையா ஒரு விளையாட்டு எடுத்தீங்கன்னா அதுல போட்டி இருக்குது போட்டி இருந்தா தானே விளையாட்டை நம்ம ரசிக்கிறோம் நீ அப்படி கிரிக்கெட் என்ன கத்து கத்துறீங்க அப்பா நீங்களும் விளையாடுற மாதிரி இல்ல இந்த ஹஸ்டண்ட் கொத்தவங்க என்னை விட்டு அந்த பேக் எடுத்து போய் நான் அடி என்ன அடிச்சு சொல்லுவையா அப்படின்னாங்க நான் மனசுக்குள்ள சிரிச்சுட்டு இப்படி போயிட்டேன் அந்த மாதிரி இல்லை எல்லாம் பிள்ளைகிறதுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோ அதே நம்மளால் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம் அங்கே எங்கே தான் பேட் அடிக்கிறதுன்னு நினச்சிக்கிட்டேன் ஓகே அந்த மாதிரி உங்களுக்கு சவால் ஒரு ஆளாக இருக்கணும் அப்படி ஒரு ஆள் வேணும் அப்படி இருந்தாங்கன்னா எழுதிக்கோங்க பத்து மார்க் போட்டுக்கோ போட்டிங்களா அடுத்தது உங்கள்கிட்ட ரொம்ப இறக்கமாக இருக்கும் என் சொல்லுமே என் வயிறுமே இன்னிக்கு கொறைச்ச பிள்ளைங்க எப்படி சொல்லும் உனக்கு என்னடி வேணும்னு சொல்லணும் அப்படின்னு கேட்குற மாதிரி அது இருந்தாங்கன்னா அவங்க பேரை எழுதிக்கிட்டு பத்து மார்க் ஓகே ஓகே அடுத்தது உங்களை ரொம்ப ஈர்க்கப்பராக இருக்கும் உங்களை ரொம்ப ஓகே சே ஹேஸ் தே ட் அட்ராக்டிவ் உங்களை அவங்க ரொம்ப ஈர்ப்புறா இருக்கணும் உங்களை வந்து ஐயோ அவங்க எவ்வளோ எப்படி இருக்காங்க உங்கள இருக்க மாட்டோமா அந்த மாதிரி இருக்கணும் புரிஞ்ச அந்த ஈர்ப்பு அந்த ஈர்ப்போடு இருக்கிறவங்க உங்களுக்கு ஈர்ப்பாக இருக்கிறவங்க நீங்கள் உடனே அந்த சினிமா ஆக்டர் நான் சொல்கிறேன் அது கிடையாது அவங்க வந்து ஆர் வந்து என்ன உங்களுக்கு ப்ரெஷரை கொடுக்குறவங்க தான் நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும் ஐம்மா டெனேயிங் எனிபடி உங்களை அவங்க ஈர்க்கணும் அவங்க வந்து ஒரு பெரிய தலைவராக இருக்கலாம் ஒரு பெரிய சயின்டிஸ்டா இருக்கலாம் இல்லை அவங்க வாழ்க்கையில் அருமையாக வாழ்ந்து பன்னெண்டு குழந்தைய கூட பெற்று பன்னெண்டு நிலைமையில வச்சு வேலை பத்திகளை எடுத்து அருமையாக வாழ்க்கைங்களாக கூட இருக்கலாம் எப்படிப்பட்டவராகவும் இருக்கலாம் மகாபாரத்தில் இருக்க ஹீரோவாக இருக்கலாம் அர்ஜுனனாக இருக்கலாம் கிருஷ்ண பரமாத்மாவாக இருக்கலாம் சிவனாக இருக்கலாம் எப்படி இருக்கலாம் உங்களை ஒரு அந்த மாதிரி கேரக்டர் இருக்கவங்க ஐ ஆம் டாக்கிங் உடனே அவங்க பேர் எழுதுங்க ப்ளீஸ் டோன்ட் டாக் என்ன சீனி ஆக்டர்ஸ் ஓகே உடனே ஆ எங்களுக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும்ப்பா அப்படி இருக்காங்கப்பா அது கிடையாது அது அவங்க தொழிலே விட்டுருங்க அவங்கள விட்டுருங்க அவங்க ரொம்ப வேண்டாம் இது வந்து எப்படின்னா லைஃப்பில் உங்கள் லைஃப்பை வந்து வெளியே கொண்டு வரதுக்கு உங்களுக்கு ஒரு ஆள் வேணும் இல்லையா அந்த லைஃபை உங்க லைஃப்பில் இருக்கிற அந்த எசன்ஸை வெளியே கொண்டு வந்து உங்களுக்கு உங்களை அட்ராக்ட் பண்ணுறவங்களாக இருக்கணும் புரிஞ்சிச்சா அந்த ஈர்ப்பு சக்தி இருக்கிற அளவு நீங்கள் போங்க ஒரு பத்து மார்க் போட்டுருங்க அடுத்தது சொல்லும் அளவுக்கு நல்ல நண்பராக இருக்கிறார்களா என் நண்பன் ரொம்ப தங்கம்ப்பா எனக்காக எதவிமானும் செய்வார் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு அருமையான நண்பர் உங்களிடம் இருந்தால் உடனே அவங்க பேரை எழுந்து பத்து மார்க் போடுங்க ஓகே அடுத்தது புதிதாக சாதிக்க நினைக்க வைப்பவர் நீங்க சாதிக்க நீங்க நினைக்கல அவங்க நினைக்க வைக்கிறாங்க ஏ ஆனால் இது சாதி உங்களுக்கு என்ன கேப்பபிலிட்டி இருக்கு ஒய் நாட் யூ பி தட் யூ பிகம் அ கேமராமேன் ஐ ஆம் டெலிங் யூ ஆர் வெரி இன்டெலிஜென்ட் யூ ஆர் ஹேவிங் த லேட்டில் ப்ரைட் டூ சம்திங் அப்படி சொல்லணும் அப்படி இல்லையா ஏ பாயில் ஏண்டா கவலைப்படுற இதில் அடி நீ பெரிய ஆடா வருவே ஆ அப்படின்னு உங்களை சொல்றதுக்கு அப்படிப்பட்ட ஒருத்தங்க உங்களை ஊக்குவிக்கிற ஒரு ஆள் இருந்தாங்கன்னா உடனே உங்களை சாதிக்க நினைக்க வைக்கணும் சும்மா ஓகே கீழே மட்டும் போகாது சாதிக்க நீ சாதி நீ வந்து சும்மா இல்லை டோ பீஸ் வருது அது மாதிரி என்னுடைய இப்போ சமீபத்தில் ஒருத்தவங்க ஆஸ்திரியா இருந்து ஃபோன் பண்ணாங்க அம்மா நீங்கள் சொல்லி சொல்லியுமா சும்மா இருக்கலாம் போகிறீங்கன்னு சொல்லக்கிறது நான் நல்ல சொமசா போடுவோம்மா அது கூட நான் சொல்லியிருக்கேன் நான் என்ன பண்ணுவேன் அதை கவர்மெண்ட்டுக்கு எதிர்கேட்டேன் ஆனால் அவங்க சரி நிற்கலான்னு சொல்லுவேன்னு நவ ஐ எம் செல்லிங் சொமசா ஐ எம் ஏர்னிங் லாட் அப்படின்னு சொன்னாங்க அது சாதிக்கு வைக்கணும் புரிஞ்சுதா அந்த சாதிக்கு வைக்கக்கூடிய ஒரு யாராக இருந்தாங்கன்னா ரைட் இட் டவுன் த நேம் ஆஃப் த பர்சன் டென் மார்க்ஸ் ஓகே அடுத்தது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒன்பதாவது ஆனால் உங்களிடம் உண்மையாகவும் பிரியமாகவும் இருக்கிறவங்க இருக்காங்களா நூறு பர்சன்ட் அதில் கொஞ்சம் கூட தோய்வு இருக்கக்கூடாது நீங்கள் தவறு செஞ்சால் கூட சனி கச்சிட்டு சும்மா ஊற்றணும் பட் எஸ் கரஃப்யூ புரிஞ்சிச்சா நீங்கள் தவறு செய்யலாம் மனிதர்கள் எல்லாரும் தவறு செய்யறது தான் உங்களால் வார்த்தை திட்டலாம் என்னென்னா பண்ண ஆனால் எஸ் டே கரஃப்யூ புரிஞ்சுதான் அப்படி ஒரு ஆள் இந்த ஒன்பது ஓகே ஆச்சா பத்தாவது நான் ஒன்று சொல்ல போகிறேன் இப்போ உங்களுக்கு இந்த பத்தாவது என்னன்னா உங்களிடம் எவ்வளவு கடவுள் நம்பிக்கை உள்ளது உங்கள் மேல் உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் கடவுள் நம்பிக்கைன்னு ஒன்று இருக்கும் ஸோ உங்கள் மீது உங்களுக்கு எவ்வளவு நம்பிக்கை உள்ளது கடவுள் நம்பிக்கை உள்ளதா அப்படின்னா பத்து மார்க் புரிஞ்சா அப்போ இந்த பத்து உங்களிடம் உள்ளதா நூறு மார்க்குக்கு எத்தனை மார்க் அப்படிங்கிறதான் இன்னைக்கு எடிங் நூற்றுக்கு எத்தனை மார்க் உங்களுக்கு இன்று அப்படின்னு போட்டுக்கோங்க போட்டுட்டு எல்லாத்தையும் இருங்க சரிங்க இதெல்லாம் இருக்கிறாங்க இல்லை நான் போட்டுட்டேன் எனக்கு நாற்பது தான் வரும் பெயில் மார்க் முப்பது வேறு வந்துருச்சு இப்போ இதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை நீங்கள் பார்சன்காங்க அம்மா சொல்லி தரப்பாரு இப்போ எனக்கு வந்து என்ன வேணும் எனக்கு வந்து கார்டினஸ் எனக்கு வந்து தைரியம் கொடுக்கறதுக்கும் இது இருக்க இப்போ எல்லா விஷயங்களும் செய்யறதுக்கும் ஒரு கடவுள் ஒன்று ஒன்று சக்தி ஒன்று வேணும் அதுக்கு தான் எழுதி வச்சுக்கோங்க இனன்னா இனன்னா அப்படிங்கிறது குயின் ஆஃப் ஹேவன் அப்படின்னு அர்த்தம் அப்ப அந்த இனன்னா அப்படிங்கிறத அவங்களை கூப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு எத்தனை பேர் வேணுமோ அது கிடைப்பாத்த புரிஞ்சிச்சா எவ்வளோ விஷயம் ஈஸியாக கிடைக்குது உங்க பேசுகிறேன் உங்களுக்கு ரொம்ப லக்கு எங்கள் அடுத்த இதெல்லாம் கிடைக்காம போயிட்டாங்க இல்லை ஐயலி அண்ட் ஸோ இனன்னா தேவத்தையும் அர்த்தது லீரோமர் ஏற்கனவே நான் சொல்லி கொடுத்தேன் லீரோமர் ஏஞ்சல் விட்டு அப்படியே உங்களை அப்படியே ஆசை வச்சு உடனே நடத்திடும் இது நானே நடத்திருக்கேன் எங்கள் எல்லாரும் வாழ்க்கையே நடந்திருக்கு ஜிலோமர் ஏஞ்சல் அடுத்தது என்னன்னா சோஃபியா அந்த சோஃபியா என்னன்னா நீ பயப்படக்கூடாது உங்க சோலார் பிளக்சஸ் இல்ல பயம் கோபம் வெறுப்பு இல்லை போட்டி பொறாமை எல்லாருக்கும் தான் இங்கே இதை வந்து பண்ணி பில் பவர் ஆ அப்படின்னு தூக்க யாருன்னா எங்கள் ஜோஃபியன் அந்த ஜோஃபியல் நம்பர் என்னன்னா த்ரீ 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 நம்பர் என்ன நினைச்சுக்கிட்டேன் ஜோஃபியல் த்ரீ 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 அப்படி கூப்பிடுறீங்க கூப்பிட்டாச்சா அடுத்தது என்னன்னா அடுத்தது பார்க்க போகிறோம் என்னன்னா எனக்கு வந்து அட்ராக்ட் பண்ணுற மாதிரி ஒரு குட் பீப்புள் வேணும்னு நான் கேட்டிருக்கேன் உங்களை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு இல்லையா உங்களை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி ஒரு குட் பீப்புள் வேணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு நம்பர் தரப்பாரு த்ரீ எயிட் ஜீரோ செவன் ஒன் ஒன் சிக்ஸ் எழுதி வச்சுக்கோங்க த்ரீ எயிட் ஜீரோ செவன் ஒன் ஒன் சிக்ஸ் இந்த நம்பர் எழுதிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி ஆட்கள் வருவாங்க புரிஞ்சுச்சா இது எப்படின்னா தண்ணியில் எழுதிக்கலாம் தண்ணியில் எழுதி குடிச்சிக்கலாம் இல்லை கையில் எழுதிக்கலாம் இல்லை தலை நட்டில வச்சுக்கலாம் அதெல்லாம் நம்பர் எப்படிதான் நீங்கள் பெரும் சும்மாவே போய் பேப்பர் இந்த நம்பர் எழுதி எனக்கு நல்லா வரட்டும் அந்த மாதிரி ஆட்கள் கடை கட்டி எழுதிங்கன்னா கடத்தும் அடுத்தது சண்டே சண்டே என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு எல்லோ கேண்டில் எடுத்துக்கிறீங்க ஒரே ஒரு சிட்டிங் ஸ்டோன் வச்சுக்கிறோம் இல்லை சிட்டியில் என்ன இருந்தாலும் மட்டும் வச்சுக்கோங்க சிட்டின் கட்டாயம் அவசியம் இல்லை ஒரு ஸ்டோனை வச்சுக்கிட்டு நீங்கள் எனக்கு இதெல்லாம் வேணும் அப்படின்னு எல்லாம் இப்போ அம்மா சொன்ன பத்து எனக்கு வேணும்னு சொல்லிட்டு கேட்டுட்டு அந்த சிட்டின் வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா ஒரு மந்திரத்தை சொல்ல போகிறீங்க ஒரு எல்லோ கேண்டலில் வந்து நீங்கள் ஏற்றி வச்சுட்டு சொன்னீங்க அது ஒரே ஒரு சிம்பிள் மந்த்ரா அது கொஞ்சம் முதல்ல வந்து நம்ம இந்தியன் மந்திரம் உங்களுக்கு கொஞ்சம் சொல்லித்தரேன் கிளீன் அது எத்தனை தடவை முடியுமோ அத்தனை தடவை சொல்லுங்கள் கிளீன்கிற மந்த்ரா

நமோ டஸ்ஸா பகவத்தோ அரஹாத்தோ சாம சம்புதாசோ இதுதான் மந்திரம் இதை எழுதிட்டிங்கன்னாலே போடும் எழுதி விட்டுக்கோங்க இந்த மந்திரா திரும்ப திரும்ப போட்டு எப்படியும் எழுதுங்க இப்போ இந்த மந்திராவே சொல்லிக்கோங்க சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து ஐட்டையும் கொடுத்துருக்கேன் இந்த பத்தில் எத்தனையோ உங்களுக்கு திரும்ப கிடைக்குதுன்னு பாருங்கள் எதுவும் நம்ம லைஃப்ல வரும் பிடிச்சிக்கோங்க அடுத்தது ஒரு பார்த்து பிடிச்சதா அக்ரிமணி செல் அக்செப்ட் என்ன நான் உடந்து என்னையை பிடிச்சிக்கணுமே அதுக்கு அக்ரிமணின்னு ஒன்று அடுத்தது வந்து பீச் அது எப்படின்னா ஃபீல் குட் ஐ வாட் ரைட் ஐ அண்ட் குட் அதுதான் பீச் அக்ரிமணி பீச் அடுத்தது என்ன சிக்கரி எப்படின்னா ஒரு லவாக இருக்கிறது சிக்கரி லவ் கேர் நம்ம நல்லா கேர் எடுத்துக்கிறதுக்கு அது சிக்கரி ஸோ செல்ஃப் அக்செப்டன்ஸு ஃபீல் குட்டு அப்புறம் நம்மளால் அக்ரிமணி பீச்சு சிக்கரி அக்ரிமணி பீச் சிக்கரி இந்த ஒரு காம்பினேஷன் உங்களுக்கு எனக்கும் வாங்கி சாப்பிடுவோம் புரிஞ்சுதோ இல்லை தண்ணியில் போட்டு சும்மா தடிகிட்டாலும் போதும் இல்லை சும்மா வச்சுக்கிட்டாலும் போதும் இப்போ ஏதாவது காஃபி பார்லர் போட்டுக்கிட்டாலும் போதும் ரெண்டே ரெண்டு போட்டுக்கிட்டீங்கனாலே போதும் சரி நான் பத்து நான் சொல்லியிருக்கேன் சாதாரண விஷயத்தில் கணக்குங்களா ஐ எம் திஸ் நம்ம லைஃப்பில் எல்லாம் வேணும் நான் முதல்ல எழுதி பார்த்தேன் சத்தியமாக நான் அதை செஞ்சு பார்த்தேன் உங்கள் விஷயம் தெரியுமா இதில் ஒன்று வர்றப்ப நான் என் பேரை எழுதி கொண்டேன் புரிஞ்சுதா நம்ம நம்மளே வந்து உணரணும் இல்லையா என் பேரே நான் எழுதிக்கிட்டேன் எனக்கு ஒன்று மோட்டிவேட்டர் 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 ரம்மி புரிஞ்சிச்சா அந்த அளவுக்கு நீங்களும் அப்படி இருக்கணும் இந்த அம்மா ஆசைப்படுகின்ற பத்து பேருக்கு நூறு மார்க்கு அப்படிங்கிறதான் இது ஹெட்டிங் இது என்ன அப்படிங்கிறத இப்போ பார்த்தீங்க இதெல்லாம் செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் பார்த்தம்மா எங்களுக்கு முப்பதுக்கு நாற்பதுக்கு எண்பது கூட்டி நூற்றுக்கு நூறு வாங்கி எல்லாரும் பலமாக வரணுன்ற அம்மா வேண்டிக்கிறேன் ஓகே I love you all, my lovely children. Good luck, everyone. Bye.